அலாம் வலைக்கம் வரமத்துல்லாஹ் இரகாத்து அலஹமது இல்லாஹ் ரப்பில் ஆலமீன் அல்லாஹல் அலா சயித்னா முகமதின் திப்பில் குலூபி தவா இஹா வாத்தில் அபிதானிஹா வநூரில் அபுஸ்வானிஹா அலிஹி ஒசி ஒசலீம் கண்ணியத்திற்குரிய பெருமக்களே அல்லாஹினுடைய மாபெரும் கிருபையால் ரமதான் மாதத்தை அடைந்து அதன் முதல் பத்தை நிறைவு செய்திருக்கிறோம் அல்லாஹவினுடைய ரஹமத்து முழுமையாக நமக்கு கிடைப்பதற்கு அல்லாஹ் கிருபை செய்வானாக இரண்டாவது பத்திலே நாம் அடியெடுத்து வைத்திருக்கிறோம் இந்த இரண்டாவது பத்தை குறித்து பெருமானார் செல்லல்லாலே அலி செல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது இது மகுபிரத் பாவ மன்னிப்பு வழங்கப்படக்கூடிய பத்து நாட்கள் என்று நபிகள் நாயகம் சல்லல்லா செல்லம் அவர்கள் நமக்கு போதித்திருக்கிறார்கள் எனவே ஒரு மனிதன் நோன்பை பிடித்து கொண்டு திறக்கக்கூடிய நேரங்களில் நோன்பு பிடிக்கக்கூடிய நேரங்களில் தகஜத்தினுடைய வேலைகளில் தராகனுடைய வேலைகளில் அதிகம் அதிகம் இஸ்திகஃபார் செய்ய வேண்டும் அஸ்தகஃபிருல்லாஹல் அலீம் அஸ்தகஃபிருல்லாஹல் அலீம் என்று அதிகம் அதிகமான இஸ்திகஃபார்கள் செய்ய வேண்டும் அதையடுத்து இந்த பத்து நாட்களில் நிறைய பாவ மன்னிப்புகளை அல்லாஹவிடத்திலே கேட்க வேண்டும் அல்லாஹ் திருமறையிலே சொல்கிறானே ஒய்தா சாலக இமாதி அன்னி ஃபைன்னி கரீப் உஜீபு தாவத்த தாயி தாதான் நிச்சயமாக உங்களுக்கு சமீபமாக நான் இருக்கிறேன் நீங்கள் கேட்கக்கூடிய அந்த ஒவ்வொன்றையும் நான் நிறைவேற்றி தருகிறேன் என்று அல்லாஹ் ஆலமீன் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறான் நபிகள் நாயகம் சல்லல்லா அலி சொல்லம் அவர்கள் சொல்வார்கள் யார் இந்த ரமதான் மாதத்தை அடைய பெற்று தங்களுடைய பாவங்களுக்கான மன்னிப்பு தேடவில்லையோ அவர்கள் நஷ்டவாளர்கள் என்றும் ஆகிவிட்டார்கள் என்று நபிகள் நாயகம் சல்லல்லா அலி சொல்லம் சொல்வார்கள் அருமையான பெருமக்களே நாம் எத்தனையோ குற்றங்கள் செய்திருக்கலாம் எத்தனையோ பாவங்கள் செய்திருக்கலாம் எத்தனையோ பிழைகள் செய்திருக்கலாம் அவை அனைத்தையும் அல்லாஹமிடத்திலே மன்றாடி அவனிடத்திலே அழுது அழுது கேட்கின்ற பொழுது குறிப்பாக இந்த பத்து நாட்களில் எந்த விதமான பாவங்களாக இருந்தாலும் அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான் நம்மை அறிந்தும் அறியாமலும் கூட எத்தனையோ பிழைகள் நடந்திருக்கலாம் எத்தனையோ குற்றங்கள் நடந்திருக்கலாம் எத்தனையோ பாவங்களில் நாம் ஈடுபட்டிருக்கலாம் அவைகள் அனைத்தையும் அல்லாஹ்விடத்திலே கேட்பதற்கான நேரமும் மன்னிப்பதற்கான நேரமுமாக இது இருக்கிறது எனவேதான் பெருமானார் செல்லல்லாலை செல்லம் இந்த இரண்டாவது பத்தை பாவ மன்னிப்பு தேடும் நாட்களாக அல்லாஹ்வின் ரசூல் நமக்கு ஆக்கி தந்தார்கள் அருமையான பெருமக்களே இடத்திலே ஒரு மனிதன் கேட்கவில்லை என்று சொன்னால்தான் அல்லாஹ் வைக்கப்படுகிறான் அன்னுடைய அடியான் என்னிடத்திலே வர வேண்டும் அவன் செய்த குற்றங்களையும் பிழைகளையும் பாவங்களையும் என்னிடத்தில் சொல்லி அழுது அழுது அவன் துவா கேட்க வேண்டும் நான் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறேன் நான் கஃபூராக இருக்கிறேன் என்று அல்லாஹ் தெளிவுபடுத்தி காட்டுகிறான் எனவே எவ்வளோ பெரிய பாவங்களாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய குற்றங்களாக இருந்தாலும் மன்னிக்கக்கூடிய ரப்பு நமக்கு தயாராக இருக்கிறான் அபீனா மூசா அலி இஸ்லாம் அவர்கள் மழை பெய்யவில்லை என்று ஒரு பெரும் கூட்டத்தை திரட்டி மழை பெய்வதற்காக அல்லாஹ் கேட்டபோது நாற்பது வருடங்களாக பாவம் செய்யும் ஒரு மனிதர் இதோ உங்களுடைய கூட்டத்தில் இருக்கிறார் அவர் எழுந்து வெளியிலே சென்றால்தான் நான் பாவங்களை மன்னிப்பேன் என்று சொன்னபோது நவீனா மூசா அலிஹிஸ்லாம் சப்தமிடுகிறார்கள் யார் அந்த மனிதர் நாற்பது வருடங்களாக பாவம் செய்தவர் அவர் எழுந்து வெளியிலே சென்றால்தான் நமக்கு மழை வரும் நமக்கு மழை கிடைக்கும் என்று சொல்கிறார்கள் உடனே சிறிது நேரத்திலே மழை பெய்ய ஆயம் ஆரம்பித்தது பசுமையான மலையை அல்லாஹ் கொடுத்தான் மூசா அலை இஸ்லாம் கேட்டார்கள் எந்த மனிதரும் எழும்பி செல்லவில்லை ஏன் நீ மலையை தந்தாய் அப்பொழுது அல்லாஹ் சொன்னான் அந்த அடியார் என்னிடத்திலே கையேந்தி விட்டார் இதோ உங்கள் கூட்டத்தில் இருக்கும் அந்த அடியார் அழுதார் கையேந்தி விட்டார் ரப்பே இவ்வளோ பெரிய கூட்டத்தில் என்னை நீ கேவலப்படுத்தி விடாதே நான் செய்த பாவங்களுக்காக நான் செய்த குற்றங்களுக்காக என்னை பிற மக்கள் மத்தியிலே ஆக்கி ஆக்கிவிடாதே நீ என்னை மன்னித்துவிடு கருணையாளன் அன்பாளன் நீ மன்னிக்க கூடியவன் நான் இந்த பாவங்களை செய்ய மாட்டேன் என்று அழுதார் எனவே நான் மலையை தந்துவிட்டேன் என்று அல்லாஹு சொன்னான் அப்படியா மூசா அலை இஸ்லாம் சொன்னார்கள் பாவம் செய்த அந்த மனிதனை யார் என்று நீ காட்டவில்லை இப்பொழுது தௌபா செய்து மன்னிப்பு கேட்டவர் திருந்தி விட்டாரே அவரை எனக்கு காட்டுங்கள் என்று காட்டு என்று ரப்பிடத்திலே கேட்டார்கள் ரப்பு சொன்னான் அவர் பாவம் செய்த போதே இவர் என்று காட்டவில்லை அவர் பாவ மன்னிப்பை கேட்டு திருந்தியதற்கு பின்னால் நான் அவரை காட்டுவேனா என்று அல்லாஹ் ஆலமீன் கேட்டான் எந்த ஒரு மனிதனையும் அவன் செய்த பாவத்திற்காக மக்கள் மத்தியிலே அல்லாஹ் கேவலப்படுத்தி விடவில்லை எந்த ஒரு மனிதனும் குற்றமும் பிழையும் செய்ததற்காக மக்களுக்கு மத்தியிலே அவனை இஸ்ஸத்தாக கண்ணியமாகத்தான் அல்லாஹ் வாழ வைக்கிறான் எனவே நாம் செய்த பாவங்களுக்கான மன்னிப்பை கேட்கக்கூடிய நாட்களும் நேரங்களும் இந்த இடத்திலே நிறைய பாவம் அல்லாஹ் இடத்திலே கேட்போம் அதன் மூலமாக மன்னிக்கப்பட்டவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக வாஹிதா வாகு மன்னில் அஹம்தல் இல்லாஹ் பிலாலமீன் அஸ்ஸலாமு அலைக்கும் ஒரகமதுல்லாஹி உபர காதுகு